Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நவக்கிரகங்களிலே மிகவும் முக்கியமான கிரகமாக கருதப்படக்கூடிய சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிம்ம ராசியில் பயணம் செய்யக்கூடிய மாதம் தான் ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதம் பிறந்ததுலேருந்து ஆவணி மாதம் முடிகிற வரைக்கும் நிறைய சுபமான தினங்கள் வரும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு சுப தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதம் வருது. செப்டம்பர் மாதங்கிறது ஆங்கில மாதத்தில் ஒன்பதாவதாக வரக்கூடிய மாதம். இப்போ ஆகஸ்ட் மாதமானது நடந்துட்டுருக்கு. ஆகஸ்ட் மாதம் முடிந்து அடுத்ததாக செப்டம்பர் மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆன செப்டம்பர் மாதத்தில் நிறைய விதமான சிறப்பான தினங்கள் வரும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு சிறப்பான தினம் தான் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் நிறைய கிரக மாற்றங்களானது ஏற்படும். அந்த கிரக மாற்றங்களால் குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு தலைவிதி மாறப்போகுது. எந்த ராசிக்காரங்களுக்கு தலைவிதி மாறப்போகுது, என்ன மாதிரி மாறப்போகுது அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செப்டம்பர் மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி செப்டம்பர் ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆவணியுடைய பதினேழாம் தேதி திங்கட்கிழமை அமாவாசையானது வருது. இந்த அமாவாசையில் நிறைய கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஆறு ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை மாறப்போகுது. அதுவும் பயங்கரமாக மாறப்போகுது. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாதத்தில் புதன், சுக்கிரன் மற்றும் சூரியன் பயிற்சிகள் அமாவாசைக்கு பிறகு நடக்க இருக்கு. இந்த கிரகங்களுடைய பயிற்சி மற்றும் சஞ்சாரம் காரணமாக குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு பண வருவாயும் வெற்றி வாய்ப்புகளும் தேடி வர இருக்கு. அந்த ஆறு ராசிக்காரங்கள் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து தாள்கள் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த ஆறு ராசியில் உங்கள் ராசியாக இருந்ததுன்னா கூட கண்டிப்பாக இருக்கலாம். ஸோ செப்டம்பர் மாதத்தில் எப்பப்பெல்லாம் இந்த அமாவாசைக்கு பிறகு கிரகமாற்றம் நடக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. செப்டம்பர் நாலாம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிம்மத்தில் புதன் பயிற்சி நடக்குது. செப்டம்பர் பதினாறாம் தேதி கன்னிராசியில் சூரியன் பயிற்சி நடக்குது. செப்டம்பர் பதினெட்டாம் தேதி துலா ராசியில் ஆட்சி பெற்று சுக்கிரன் அமர்றாரு. செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி கன்னிராசியில் ஆட்சி பெற்று அமர்றாரு புதன். இந்த மாதிரி நான்கு முக்கியமான கிரக மாற்றங்கள் இந்த செப்டம்பர் ரெண்டாம் தேதி அமாவாசைக்கு பிறகு நடக்க போகுது. இந்த கிரக பயிற்சி மற்றும் சேர்க்கையால் புதத்திய யோகம், சுக்கராதித்ய ராஜயோகம் இதெல்லாம் உருவாகுது. இதனால தான் ஆறு ராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் ரெண்டாம் தேதிக்கு பிறகு தலைவிதி மாறும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ வாங்க உங்கள் ராசிக்கு தலைவிதி எப்படி மாறுங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. செப்டம்பர் மாதத்தில் இந்த அமாவாசைக்கு பிறகு மேலே குறிப்பிட்ட கிரகங்களுடைய பயிற்சி காரணமாக உங்களுடைய மனக்கவலை தீரும். உங்களுடைய தடைப்பட்ட வேலைகளை செய்து முடித்து மகிழ்ச்சியோடு நீங்கள் இருக்க முடியும்.
பணவரவுக்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு உண்டு. உத்தியோகத்தில் பணியிடத்தில் முன்னேற்றமும் பிறருடைய ஆதரவும் உங்களுக்கு பெற முடியும். சில சலுகைகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு இஷ்டத்துக்கு கிடைக்கும். தொழிலில் பயங்கரமான முன்னேற்றத்தை வந்து காண்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது நிறைந்து இருக்கும். குடும்பத்தில் உறவு இணுக்கமாக இருக்கும். உங்கள் துணையோடு மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிட வாய்ப்பு இருக்குது. மேலும் உங்கள் நண்பர்களுடைய எண்ணிக்கையும் இனி அதிகரிக்கும். இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும். ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம்னு பார்த்தீங்கன்னா சிம்மம்ல பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். செப்டம்பர் மாதத்தில் மூன்று கிரகங்களுடைய மாற்றமானது அமாவாசைக்கு பிறகு வருகும். அதனால் ஒவ்வொரு விஷயத்திலும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்துடைய ஆதரவு நிறைந்ததாக இருக்கும். இதன் காரணமாக உங்களுடைய நம்பிக்கையானது அதிகரிக்கும். பணம் சம்பாதிப்பதற்கான பல்வேறு வாய்ப்புகள் உங்களுக்கு தானாக தேடி வரும். செல்வம் பெருகும். நிதிநிலை முன்பை விட அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தை முன்னேற்ற விரிவுபடுத்த நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஒவ்வொன்றிலும் வெற்றி கிடைக்கும். சமூகத்தில் உங்களுக்குன்னு மரியாதையானது அதிகரிக்கும். இல்லற வாழ்க்கையில் நிம்மதியும் அமைதியும் இருக்கும். பிள்ளைகள் தொடர்பான மனக்கவலை உங்களுக்கு நீங்கும். புதிய நண்பர்கள் கிடைத்து இனி உங்களுடைய மனசு மகிழ்ச்சி அடையும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றத்தினால பலன் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்ததாக மூன்றாவதா எந்த ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கன்னி ராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் மாதத்தில் இந்த அமாவாசைக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றத்தின் காரணத்தினால உங்களுடைய மனதைரியமானது அதிகரிக்கும். செல்வம் மெயினாக வந்து சேரும். வெளியூர் வெளிநாடு தொடர்பான வேலை அல்லது அங்கு செல்ல திட்டமிட்டவர்கள் உங்களுடைய முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி தரும். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய விருப்பங்கள் உங்களுக்கு நிறைவேறும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கலாம். உங்களுடைய புதிய முயற்சிகளுக்கு குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு முழுசாக கிடைக்கும். நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் அதில் நல்ல பெயர் பெற முடியும். புதிய நபர்களுடைய அறிமுகமும் கிடைக்கும். உங்களுக்கு மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தலைவிதி இந்த டைம் அதிகமாக மாறப்போகுது. அடுத்ததாக நான்காவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்கு. துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கிறத ஷேர் பண்ணுற, நோட் பண்ணிக்கோங்க. செப்டம்பர் மாதத்தில் இந்த அமாவாசைக்கு பிறகு மூன்று கிரகங்களுடைய பயிற்சி காரணமாகவும் உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுது. குறிப்பாக உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் ராசியிலே ஆட்சி அதிபதியாக அமர்றாரு. இதனால் உங்களுடைய ஒவ்வொரு முயற்சி செயல்பாட்டிலும் முன்னேற்றத்தை பெறுவீங்க.
பணியிடத்தில் வெற்றி வாய்ப்புகள் ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய பொருளாதார நிலை பயங்கரமாக அதிகரிக்கும். நீங்கள் செய்த முதலீடுகள் மூலம் எதிர்காலத்தில் சிறப்பான லாபத்தை பெற்றிடலாம். இந்த டைம் உங்களுடைய வசதிகளும் சுகபோகங்களும் அதிகரிக்கும். வருவாய் பெருகி குடும்பத்தில் மகிழ்ச்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறையோ. உங்களுடைய கவலைகள் அனைத்தும் தீர்வதற்கான சூழல் இந்த டைம் வந்து வலுவாக உருவாகும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அடுத்ததாக ஐந்தாவதாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ராசிக்காரங்களுக்கு தலையெழுத்து மாறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு மாறும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் இந்த அமாவாசைக்கு பிறகு நடக்கக்கூடிய கிரகங்களுடைய பயிற்சியினால உங்களுடைய விருப்பங்கள் அத்தனையுமே வந்து நிறைவேறும். ஆரோக்கிய குறைபாடு நீங்கி புத்துணர்ச்சியோடு செயல்படக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டாகும். உங்களுடைய முதலீடுகள் மூலம் நல்ல லாபங்கள் நீங்கள் பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் சுப பலன்கள் உங்களை தேடி தானாக வரும். உங்களுடைய இலக்குகளை அடைய சாதகமான சூழல் ஏற்படும். புதுமண தம்பதிகளுக்குள் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுனால விருந்துகளில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசைக்கு பிறகு இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. கடைசியாக ஆறாவதா எந்த ராசிக்காரங்களுக்கு தலையெழுத்து மாறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரங்களுக்கு மாறுங்க. மீன ராசிக்காரங்களை சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அமாவாசைக்கு பிறகு நடக்கக்கூடிய கிரகங்களுடைய மாற்றத்தினால பல சுப பலன்களை நீங்கள் பெற்றிட முடியும். குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு பங்குதாரருடைய ஆதரவு வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முயற்சிகள் செய்கிறதன் மூலிமா கூடுதல் லாபம் அடைய முடியும். வெளிநாடு தொடர்பான முயற்சிகள் உங்களுக்கு நிறைவேறும். ஆரோக்கியம் கூட பயங்கரமாக மேம்படும். வேலையில் ஆற்றலோடு உற்சாகத்தோடு செயல்படுவீங்க. வியாபார வளர்ச்சிக்கான திட்டங்கள் உங்களுக்கு வெற்றியடையும். ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அதிர்ஷ்டம் இந்த அமாவாசைக்கு பிறகு நிறைய உண்டு. ஸோ இந்த மாதிரி ஆறு ராசிக்காரங்களுக்கு தாங்க அதிர்ஷ்டம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. மற்ற ராசிக்காரங்களுக்கு கிடையாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா மற்ற ராசிக்காரங்களுக்கும் அதிர்ஷ்டம் இருக்குது. ஆனால் இந்த ஆறு ராசி போல கிடையாது. மற்ற ராசிக்காரங்களுக்கு சுமாரான அதிர்ஷ்டம்தான். அதனால தான் இந்த ஆறு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கும்போது அவங்களோட ராசியெல்லாம் இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு அவங்களும் அமாவாசையுடைய அதிர்ஷ்ட பலனை முழுமையாக பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக நிறைய அமாவாசை தாள்கள் எல்லாத்தையுமே வந்து பார்க்கலாம். இந்த ஆவணி அமாவாசை ரொம்ப முக்கியமான அமாவாசை. அதனால் இந்த அமாவாசையில் செய்ய வேண்டிய நிறைய பரிகாரங்கள் இருக்குது. அதை எல்லாத்தையுமே இனி ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. சுவாரஸ்யமாக வேற ஒரு வீடியோவில் வந்து மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.